பழவேற்காடு பகுதியில் 35 மீனவ கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் வசிக்கின்றார்கள். அவருடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த முகத்துவாரத்தை தூர்வார வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார்கள். அதை சட்டமன்றத்தில் எடுத்துரைத்ததன் மூலமாக இன்றைய தினம் 1 கோடி 40 லட்சம் ரூபாயை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி கே பழனிசாமி அண்ணன் அவர்களும் துணை முதலமைச்சர் அண்ணன் OPS அவர்களும் இன்றைக்கு வழங்கி அதன் மூலமாக இன்றைக்கு ட்ரெஸ்ஸிங் மூலமாக அந்த தூர்வார முகத்துவாரத்தை தூர்வாருகின்ற பணியை துவக்கி வைத்திருக்கின்றோம். மேலும் 27 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து நிரந்தர முகத்துவாரத்தை உருவாக்குவதற்கு மாண்புமிகு இதய புரட்சித் தலைவி அம்மாவுடைய அரசு தீர்வு கண்டுள்ளது. அதற்குண்டான கோப்புகளை டெல்லிக்கு அனுப்புகின்ற காரணத்தால் அங்கு அந்த கோப்புக்கள் என்வாயன்மெண்ட் மூலமாக வந்தவுடன் அதற்கு தீர்வு காணப்பட்டவுடன் உடனடியாக அந்த பணியும் துவங்கப்படும். இந்த பணியானது இன்று துவங்கப்பட்டு 3 மாதத்துக்குள் இந்த பணி முடிந்துவிடும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய வாழ்வாதாரம் மீனவ சமுதாய மக்கள் அக்கறை கொண்டுள்ள காரணத்தால் அவர்கள் வாழ்வாதாரம் எந்த விதத்திலும் பாதிக்கக்கூடாது என்ற வகையில் இன்றைய தினம் துரிதமான முறை போர்க்கால அடிப்படையில் இந்த முயற்சியை இன்றைக்கு தமிழக அரசு அண்ணன் எடப்பாடியார் அரசு எடுத்ததன் விளைவாக மீனவ சமுதாய மக்களெல்லாம் இன்றைக்கு சிறப்பான முறையில் ஆர்வத்தோடு இன்றைக்கு அந்த பகுதிக்கு வருகை தந்து அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு இந்த தூர்வாருகின்ற பணியை துவக்கி என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதற்கு
இல்ல முதலமைச்சர் பெருசா.
மணல் கொட்டி வச்சில்ல சார், எல்லாம் இது எடுத்து போட்டது அந்த ஜேசிபி வச்சு.
அதுக்கு என் வேலை முடிக்கணும்.
இங்க பாருங்க ஏடி சார், கொஞ்சம் இப்படி பாருங்க.
எல்லாம் ஒரு பங்கு ஒருத்தர் இருக்க சொல்றீங்க. நான் M.L.A என்ன சொல்றேன்.
ஒன்னாவது.
கற்பூரம் ஏற்றிக்கலாமா? ஏற்றலாமா?
கற்பூரம்.
இப்படியே விடுங்களாண்ணா, இப்படியே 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 இப்படி இப்படி விடுங்க, இப்படி உள்ள வேணாம். அப்படிதான் போட்டுக்குது. அப்படி எப்படி போக முடியும் நீங்க? அதே பக்கம்.
எல்லாம் அங்கிருந்து இவ்வளோ எப்படி ஒரு
இப்போ இது வெட்டி வச்சிருந்தா.